வணக்கம். இன்னைக்கு நாம ரமேஷ் எஸ் பல்சேகர் எழுதின எக்ஸ்பீரியன்சிங் தி டீச்சிங் புத்தகத்தோட சாராம்சத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து புகழ்பெற்ற நிசர்கதத்த மகாராஜாவோட போதனைகளை அடிப்படையா வச்சு எழுதப்பட்டது.
ஆமா, இது நம்மள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் நாம வச்சிருக்கிற சில ஆழமான நம்பிக்கைகளையே கேள்வி கேக்குது.
குறிப்பா நான் யார், இந்த உலகம்னா என்ன, ஞானமில்ல விடுதலைன்னா என்ன, இந்த மாதிரி பெரிய கேள்விகளா ஆராயுது இல்லையா?
அதேதான். ஆனா ஆரம்பமே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்கு. மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, ஞானத்தை தேடுற அந்த தேடுபவர் இருக்கானே, அவன்தான் ஞானத்துக்கு பெரிய தடையா இருக்கானா.
ஓ, இது கேட்கவே வித்தியாசமா இருக்கே. அது எப்படி சாத்தியம்?
அத பத்தி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இந்த புத்தகம் வந்து வெறும் தத்துவமா இல்லாம அதை எப்படி அனுபவத்துல உணர்றதுன்னு சொல்லுது. அதான் எக்ஸ்பீரியன்சிங் த டீச்சிங். சரி சரி, நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சவரா இருக்கலாம், இல்ல இப்பதான் கேக்குறவரா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இதுல இருக்கிற சில கருத்துக்கள் உங்களை நிச்சயமா யோசிக்க வைக்கும்.
ம்
வாங்க, இந்த ஆழமான ஆய்வை நாம தொடங்குவோம்.
முதல்ல மகாராஜோட மைய கருத்து என்னன்னா, நாம நம்மள ஒரு தனி நபரா நினைக்கிறோம் இல்லையா, இந்த உடல் இந்த மனம் சேர்ந்த ஒரு ஆளுன்னு.
ஆமா, பொதுவா அப்படிதானே நினைக்கிறோம்.
ஆனா மகாராஜ் சொல்றாரு, அது வெறும் தோற்றம் மட்டும்தான். உண்மையில நீங்க ஒரு தனிநபர் கிடையாது. நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே அந்த எல்லையற்ற உணர்வு நிலையில, அதாவது கான்ஷியஸ்னஸ்ல தோன்றி மறையிற ஒரு தோற்றப்பாடு, ஒரு அப்பியரன்ஸ் தான்.
ஒரு நிமிஷம், தோற்றம் மட்டும்தானா? அப்போ இந்த உடம்பெல்லாம்?
அதான் ஆசிரியர் இதை விஞ்ஞானத்தோடையும் ஒப்பிடுறாரு. இப்ப பாருங்க, நம்ம உடம்பு திடப்பொருள் மாதிரி தெரியுது. ஆனா விஞ்ஞானம் என்ன சொல்லுது? அது வந்து அணுக்கள், சக்தியோட அலைவடிவங்களோட தொடர்ச்சியான ஒரு தொகுப்பு தானே.
ஆமா, சரிதான். அணு அளவுல போனா அங்க திடப்பொருள்னு ஒண்ணும் இல்ல, சக்தி அலைகள் தான்.
அதே மாதிரி தான் தோற்றத்துல தனி நபரா தெரிஞ்சாலும் அடிப்படையில நாம அந்த உணர்வு நிலையோட ஒரு பகுதி, இல்ல அந்த உணர்வு நிலையே தான்.
ஓகே, அப்போ இந்த நான்கிற உணர்வு, நான் இருக்கேன், நான் யோசிக்கிறேன், நான் செய்யறேன்னு நினைக்கிறோமே,
அது ஒரு முக்கியமான கேள்வி. புத்தகம் சொல்றது என்னன்னா, இந்த நான்கிறது, அதாவது மீ கான்செப்ட்னு சொல்றாங்க, அது வந்து இந்த உடம்பையும் மனசையும் பாத்துக்கிறதுக்கு, அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு தேவைப்படுற ஒரு ஒரு ஆபரேஷனல் சென்டர் மாதிரி, ஒரு செயல்பாட்டு மையம்.
சரி, அது தேவைதான் இல்லையா? இல்லைன்னா எப்படி இயங்குறது?
தேவைதான், இயல்பானதும் கூட. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நாம அந்த செயல்பாட்டு மையத்தையே நான் முழுசா நம்பி அதோட நம்மள முழுசா அடையாளப்படுத்திக்கிறோம் பாருங்க, ஐடென்டிஃபிகேஷன். அங்கதான் சிக்கல.
ஓ, அந்த அடையாளப்படுத்திக்கிறதுல தான் பிரச்சனையா?
ஆமா, அந்த தவறான அடையாளம் தான் எல்லா விதமான பந்தத்துக்கும் கவலைக்கும் துன்பத்துக்கும் மூல காரணம்னு புத்தகம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி சரி, அப்போ தோற்றத்துக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். தோற்றத்துல நாம தனிநபர், ஃபினோமினல் செல்ஃப்னு சொல்றீங்க.
ஆமா, ஆனா நம்மளோட உண்மையான இயல்பு அந்த நூமினல் செல்ஃப். அது இந்த எல்லா தோற்றத்துக்கும் அப்பாற்பட்டது. அதுக்கு வடிவம் இல்ல, எல்லை இல்ல, காலம் இல்ல.
ஹம்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. கடல்ல ஒரு அலை தோன்றுது. அந்த அலை தின்ன ஒரு தனி அலையா நினைச்சுக்கலாம். ஆனா உண்மையில அது என்ன? அது கடலோட ஒரு பகுதி தானே? இல்ல கடலே தானே அந்த அலையா தோன்றுறது?
ஆமா, உண்மைதான்.
நாம பெரும்பாலும் நம்மள அந்த சின்ன அலையா நினைச்சுக்கிறோம். ஆனா நாம அந்த முழு கடலுங்கிறத, அந்த உணர்வு நிலைங்கிறத உணர்றதில்ல. அதான் வித்தியாசம்.
இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. புத்தகம் இந்த ரெண்டு நிலைகளை நோமினான் ஃபினாமினான் பத்தி பேசுதுன்னு சொன்னீங்க. அதை இன்னும் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமா. நியூமனான்ங்கிறது மூலம். எது எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கோ, அடிப்படை உண்மையா இருக்கோ அந்த நிலை. அத விவரிக்க முடியாது, குணங்கள் கிடையாது. அது தூய இருப்பு, பியோர் பீயிங்.
சரி.
ஃபினாமினான் ங்கிறது தோற்றப்பாடு. அதாவது நாம பார்க்குற இந்த உலகம், நம்ம உடம்பு, நம்ம மனசு, எண்ணங்கள், உணர்வுகள், இது எல்லாமே ஃபினாமினான் தான்.
ஓகே.
இதுல முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஃபினாமினான் வந்து நூமனான்ல வேற இல்ல. அது நூமனானவ ஒரு வெளிப்பாடு, ஒரு தோற்றம், அவ்வளவுதான். இப்ப தங்கம் இருக்கு. அதிலிருந்து வளையல், செயின், மோதிரம்னு பல நகைங்க செய்றோம். பார்க்க வேற வேறையா இருந்தாலும் அதுக்கெல்லாம் மூலம் என்ன?
தங்கம்தான்.
அதேதான். அது மாதிரி தான் இதுவும். மூலம் ஒண்ணுதான், தோற்றங்கள் பல.
ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ இந்த தோற்றங்கள்லாம் எப்படி நடக்குது? இதுல உணர்வு நிலையோட பங்கு என்ன?
இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த இருப்பு, இந்த உலகம், இந்த அனுபவம் எல்லாமே உணர்வு நிலையோட அடிப்படையில தான் நடக்குது. கான்ஷியஸ்னஸ் இல்லைன்னா எதுவுமே இல்ல, எதுவுமே தெரியாது.
ம்.
குறிப்பா நான் இருக்கிறேன், ஐ ஆம்ங்கிற அந்த முதல் உணர்வு, அந்த அறியும் தன்மை, சென்டியன்ஸ் எழும்போதுதான் இந்த பிரபஞ்சமும் தோன்றுது. அதோட சேர்ந்து நான், மற்றவர், நல்லது கெட்டதுன்னு இந்த இருமை நிலை, டுவாலிட்டி எல்லாமே தோன்றுது.
ஓ, அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு தான் எல்லாத்துக்கும் ஆரம்பமா?
ஆமா, அந்த உணர்வு இல்லைன்னா உங்களுக்கு உலக அனுபவமே கிடையாது. நீங்க தூங்கும்போது நான் இருக்கிறேன் உணர்வு இருக்கா? இல்ல. அப்போ உலகம் இருக்கா? இல்ல.
அட ஆமா இல்லையா? இது ஆச்சரியமா இருக்கு. காலமும் வெளியும் ஸ்பேஸ் டைம் கூட உண்மை இல்ல, அதுவும் மனசோட கருத்துக்கள் தானே சொன்னீங்க. இத நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. நம்ம எல்லாரும் நேரத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்டு தானே வாழ்றோம்.
ஆமா, நம்ம அனுபவத்துல அப்படித்தான் தெரியுது, அது உண்மைதான். ஆனா மகாராஜோட பார்வை என்னன்னா, காலமும் வெளியும் வந்து புற யதார்த்தங்கள் இல்லை. அவை வந்து அந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம மனசு பயன்படுத்துற கருவிகள், இல்லைன்னா ஒரு ஃப்ரேம் ஒர்க்ஸ்.
கருவிகளா? எப்படி?
இப்ப நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு சொல்றோம். இங்க அங்கன்னு சொல்றோம். இதெல்லாம் நம்ம அனுபவத்தை ஒரு ஒழுங்கா அமைச்சு கொடுக்க உதவுற கருத்துக்கள் தான். ஆனா அதுக்குன்னு தனியா புறநிலையில ஒரு இருப்பு கிடையாது.
மூல நிலையில அந்த நூமினான்ல காலமும் இல்ல, இடமும் இல்ல.
சரி சரி, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இதை விட ஒரு படி மேல போய் வாழ்க்கை ஒரு கனவு மாதிரின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க கனவு காணும்போது அதுல நிறைய பேர் வராங்க, நிறைய சம்பவங்கள் நடக்குது இல்லையா?
ஆமா.
ஆனா அந்த கனவுல வர்ற ஆளுங்களுக்குன்னு தனியா யோசிச்சு செயல்படுற உரிமை, வொல்யூஷன் இருக்கா, இல்ல சுதந்திரம் இருக்கா? ஏ இந்த வாழ்க்கையும் ஒரு பெரிய நீண்ட கனவு மாதிரி தான்னு மகாராஜ் சொல்றார். இங்க இருக்கிற பாத்திரங்களான நமக்கும் கூட தனிப்பட்ட செயலுரிமைங்கிறது ஒரு மாயை தான். எல்லாம் ஒரு பெரிய நாடகத்துல மாதிரி பிரபஞ்ச விதிகளுக்கு உட்பட்டு தானா நடந்துட்டு இருக்கு.
என்னது, செயல் உரிமையே மாயையா? அப்ப நாம எதையுமே செய்யலையா?
இதுதான் நம்ம அகங்காரத்துக்கு பெரிய அடியா இருக்கு. நாம நான் செய்யறேன், நான் முடிவு பண்றேன்னு நினைக்கிறோம். ஆனா அது உண்மையானு கேட்டா யோசிக்கணும்.
இந்த தோற்றம் எப்படி நிகழுதுன்னு புரிஞ்சிக்க புத்தகத்துல ஒரு வரைபடம் இருக்குன்னு சொன்னீங்க. அதுல என்ன மாதிரி படிநிலைகள் இருக்கு? பார்க்காமலே அதோட சாராம்சத்தை சொல்ல முடியுமா?
ஓ, சொல்றேனே. அது வந்து இந்த அனுபவ உலக தோற்றத்தை படிப்படியா விளக்குது. சுருக்கமா சொல்றேன்.
மூலநிலை, கான்ஷியஸ்னஸ் அட் ரெஸ்ட். இது அசையாத தூய உணர்வு நிலை, நூமனான்.
நான் இருக்கிறேன் உணர்வு, ஐ ஆம்னஸ். இதுல இருந்து அந்த முதல் உணர்வு எழும்புது. பிரபஞ்ச தோற்றத்தோட ஆரம்பம்.
உணர்வு நிலை வெளிப்பாடு, கான்ஷியஸ்னஸ் மேனிஃபெஸ்ட். இந்த உணர்வு உலகமா பஞ்சபூதங்களா விரியுது.
சரி.
நாலு, அடையாளப்படுத்துதல், ஐடென்டிஃபிகேஷன். இந்த உணர்வு நிலை ஒரு குறிப்பிட்ட உடம்பு மனசோட தன்னை அடையாளப்படுத்திக்குது. நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசுன்னு.
நான் எனும் எண்ணம், ஈகோ. எதிலிருந்து தான் அந்த தனிநபர் உணர்வு, அகங்காரம் உருவாகுது.
புலன் அனுபவங்கள், இருமை நிலை. இந்த நான் அப்புறம் உலகத்தை பாக்குது, கேக்குது, இன்பம் துன்பம், நல்லது கெட்டதுன்னு பிரியுது.
ஓகே.
ஏழு, விடுதலைக்கான பாதை. இதிலிருந்து விடுபட பற்றின்மை, சுய விசாரணை, சாட்சியா இருக்கிறது, இதெல்லாம் உதவுது.
ஞானம், என்லைட்மெண்ட். கடைசியா அந்த நான்கிற மாயை கரைஞ்சு தன்னோட உண்மையான மூல நிலையை உணர்றது தான் ஞானம். இப்படி அந்த வரைபடம் காட்டுது.
ரொம்ப நல்லா புரியுது. இப்போ ஞானம் விடுதலைன்னு சொல்றோமே, அது எப்படிப்பட்ட நிலை? அதை இன்னும் கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
ம் புத்தகம் அதை ரொம்ப எளிமையா ஆனா ஆழமா சொல்லுது. ஞானம்னா ஏதோ சூப்பர் பவர் வர்றதோ இல்ல சொர்க்கத்துக்கு போறதும் இல்ல.
அப்போ என்ன?
நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கவலைகளும் பயங்களும் அதோட மூல காரணத்தோட சுத்தமா இல்லாம போயிடுற ஒரு நிலை. ஒரு பாரமே இல்லாத மாதிரி முழுமையான ஒரு சுதந்திர உணர்வு. காத்துல மிதக்கிற மாதிரி லேசா இருக்கும். மனசுல எந்த அழுத்தமும் இல்லாம அந்தந்த கணத்துல முழுமையா இருக்கிறது.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கே. ஆனா இங்கதான் அந்த முரண்பாடு வருது இல்லையா? ஞானத்தை தேடுற அந்த தேடுபவர் இருக்கிற வரைக்கும் ஞானம் இல்லைன்னு மகாராஜ் சொல்றாரு. அது எப்படி?
ஆமா, இதுதான் மகாராஜோட போதனைகள்லயே ரொம்ப புரட்சிகரமான, புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா நான் ஞானம் அடையணும்னு நினைக்கிற அந்த நான், அந்த தேடுபவன், அதுவே ஒரு கற்பனையான தனிநபருங்கிற எண்ணத்தோட அடிப்படையில வந்தது.
ஓ,
அந்த நானே ஒரு மாயைங்கும்போது அந்த மாயையான நான் எப்படி ஞானம் அடைய முடியும்? அந்த தேடுபவன்கிற எண்ணம் எப்போ மறையுதோ அப்போதான் ஏற்கனவே அங்க இருக்கிற ஞானம், உண்மை நிலை, அது தானா வெளிப்படுது.
புரியுது. அப்போ நாம செய்யற தியானம், யோகா, மந்திரம் சொல்றது, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் அதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லையா?
அர்த்தம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பயிற்சிகளை நான் செய்றேன், நான் இது மூலமா ஞானம் அடைவேங்கிற அந்த தனிநபர் எண்ணத்தோடவும் தனக்கு செயல் உரிமை வொலிஷன் இருக்குங்கிற நம்பிக்கையோடவும் செஞ்சா அது அந்த நான்கிற எண்ணத்தை இன்னும் வலுப்படுத்த தான் செய்யும்னு மகாராஜ் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, உண்மையான புரிதல் இல்லாம செய்யற எந்த செயலும் அந்த மாயையான நானை தாண்டி போக உதவாது. அந்த செயலோட பலனை எதிர்பார்க்கிற நான் இருக்கிற வரைக்கும் அது ஒரு தடையா தான் இருக்கும்.
இந்த செயலுரிமை ஒரு மாயைங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். நாம தானே யோசிச்சு திட்டம் போட்டு செய்றோம்.
நாம அப்படி நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் ஆழமா பார்த்தா நம்மளோட பெரும்பாலான செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே நம்ம உடல் மன அமைப்புல பதிஞ்சிருக்கிற தகவல்கள், கண்டிஷனிங், நாம இருக்கிற சூழ்நிலைகள், வெளியிலிருந்து வர தூண்டுதல்கள், இதுக்கெல்லாம் நாம செய்யற எதிர்வினைகள் தான், ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு.
எதிர்வினைகள் தானா?
பெரும்பாலும் அப்படித்தான். எல்லாம் ஒரு பெரிய பிரபஞ்ச இயக்கத்தோட பகுதியா காரண காரிய விதிகளுக்கு உட்பட்டு இயல்பா நடக்குது. இதுல நான் இதை செஞ்சேன்னு பெருமைப்படவோ, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு குற்ற உணர்ச்சி அடையவோ உண்மையிலே இடமில்ல. ஏன்னா அந்த செய்யறவங்கிறதே ஒரு கருத்து தான், யதார்த்தம் இல்ல.
ஓஹோ, சரி. சிந்திக்கிறத பத்தியும் ஒரு வித்தியாசமான கருத்து சொன்னீங்க. அது ஒரு பழக்கம், இயல்பு இல்லைன்னு.
ஆமா, மகாராஜ் சொல்றது என்னன்னா, சாதாரணமா யோசிக்கிறத அவர் தப்பு சொல்லல. அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு யோசனை தேவைதான். ஆனா நான் வேற, மத்தவங்க வேற, இது நல்லது இது கெட்டதுன்னு உலகத்தை ரெண்டா பிரிச்சு பார்க்கறோம் பாருங்க. அந்த இருமை நிலை சார்ந்த சிந்தனை, ஸ்பிளிட் மைண்ட் திங்கிங், அதுதான் பிரச்சனைகளோட மூலங்கிறாரு.
ம்.
இது நம்ம கத்துக்கிட்ட ஒரு பழக்கமே தவிர நம்மளோட இயல்பான நிலை இல்ல. இந்த மாதிரி பிரிச்சு பார்க்கிற சிந்தனை தான் மன அழுத்தத்துக்கும் குழப்பத்துக்கும் காரணம்.
அப்போ உண்மையான வழி என்ன? என்ன செய்யணும்? இல்ல எதையும் செய்யாம இருக்கணுமா?
உண்மையான வழிங்கிறது செய்யறதோ செய்யாம இருக்கிறதோ இல்ல. அது வந்து நம்மளோட உண்மையான இயல்பு என்னங்கிறத தெளிவா ஆழமா புரிஞ்சுக்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் அப்பர்செப்ஷன். இது வெறும் புத்தியால புரிஞ்சுக்கிறது இல்ல. இது ஒரு நேரடி உணர்தல், ஒரு அனுபவம்.
சரி.
புதுசா எதையாவது அடையறதோ சாதிக்கிறதோ இல்ல.
அதனாலதான் மகாராஜ் அடிக்கடி சும்மா இருன்னு சொல்றாரோ?
மிகச்சரியா சொன்னீங்க. இத பார்க்க ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா மிக மிக ஆழமான அறிவுரை. எதையும் செய்ய முயற்சி பண்ணாதீங்க. அதே சமயம் எதையும் செய்யாம இருக்கவும் முயற்சி பண்ணாதீங்க. எந்த முயற்சியும் இல்லாம வெறுமனே இருங்கள்.
வெறுமனே இருக்கிறது.
ஆமா, அந்த இருத்தல் நிலையில அந்த செய்யறவங்கிற நான் மறைஞ்சு போயிடுது. மனசு அமைதியாகுது. அந்த வெறுமனே இருக்கிற நிலையில உங்களோட உண்மையான இயல்பு வெளிப்பட ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
இதுக்கு நடைமுறையில உதவக்கூடிய ஒண்ணு சாட்சியா இருக்கிறதுன்னு சொல்றாங்களே, அதுவா?
அது ரொம்ப உதவியா இருக்கும். நடக்கிற எல்லாத்தையும், உங்க எண்ணங்கள், உணர்வுகள், உடம்புல ஏற்படுற உணர்ச்சிகள், வெளியில நடக்கிற சம்பவங்கள் எதுலயுமே தலையிடாம, இது நல்லது இது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம, விருப்பு வெறுப்பு இல்லாம ஒரு மூணாவது ஆள் மாதிரி சும்மா கவனிக்கிறது.
ஹம் கவனிச்சா மட்டும் போதுமா?
ஆமா, இந்த சாட்சி பாவம் உங்களை அந்த நான்கிற எண்ணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்க உதவும். நீங்க செய்யறவராவும் அனுபவிக்கிறவராவும் இல்லாம வெறும் பார்க்கறவரா மாறுறீங்க.
சரி சரி. இப்போ இந்த புத்தகம் மறுபிறவி, கர்மா மாதிரி சில ஆழமான நம்பிக்கைகளையும் கேள்வி கேக்குதுன்னு சொன்னீங்க. மறுபிறவிய பத்தி என்ன சொல்லுது?
இது நிறைய பேருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். இந்த புத்தகத்தோட பார்வைப்படி தனிப்பட்ட ஒரு ஆன்மாவுக்கோ ஜீவனுக்கோ மறுபிறவிங்கிறது இல்ல.
என்னது, மறுபிறவி இல்லையா?
ஆமா, ஏன்னா நாம இறந்ததுக்கு அப்புறம் உடல் அழிஞ்சிடுது. அந்த உடல் மனசோட தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட இருந்த அந்த உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், எல்லையற்ற பிரபஞ்ச உணர்வு நிலையோட மறுபடியும் கலந்துடுது. மறுபிறவி எடுக்கிறதுக்குன்னு தனிய நீடிச்சு நிக்கிற ஒரு ஆன்மா என்டிட்டினே ஒண்ணு இல்ல. அப்புறம் யாரு மறுபிறவி எடுக்கிறது?
இது அம், இது புத்தரோட கொள்கையோட ஒத்து போகுதுன்னு சொல்றாங்களா?
ஆமா, கௌதம புத்தர் சொன்ன அனாத்மன் அனாத்தா கோட்பாட்டோட இது ஒத்து போறதா ஆசிரியர் சொல்றாரு. தனிப்பட்ட நான் என்பதே இல்லைங்கிறது தான் அதோட சாரம்.
அப்போ கர்மா, அத பத்தியும் இதே மாதிரி தான் சொல்றாங்களா?
கர்மாங்கிற கருத்தும் அந்த தனிப்பட்ட செயல் உரிமை வொலிஷன், அப்புறம் நான் செய்றேங்கிற அடையாளப்படுத்திக்கிறது ஐடென்டிஃபிகேஷன், இந்த கருத்துக்களோட ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது.
எப்படி?
ஒரு தனிப்பட்ட செய்பவனே இல்லைங்கும்போது அவனோட செயல்களுக்கு கர்மா எப்படி இருக்க முடியும்? செயல்கள் நடக்குது, அதுக்கு விளைவுகளும் பிரபஞ்ச விதிகளின்படி நடக்குது. ஆனா அதை செய்யறவன் யாரும் இல்லாததால தனிநபர் கர்ம வினைங்கிற கருத்து அடிபட்டு போகுது.
ஓ, அப்போ நல்லது கெட்டது அதுவும் இதே மாதிரி தானா?
ஆமா, நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் பெரும்பாலும் சார்பு நிலை கருத்துக்கள். ஒருத்தருக்கு ஒரு சூழ்நிலையில நல்லதா தெரியறது இன்னொருத்தருக்கு வேற சூழ்நிலையில கெட்டதா தெரியலாம். இதெல்லாம் நம்ம வரையறைகள், நம்பிக்கைகள், அனுபவங்களை பொறுத்தது.
சரி.
ஆனா பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்கே, அது இயல்பானது. அதுக்கு பாரபட்சம் கிடையாது. நல்லது கெட்டதுன்னு அது பிரிச்சு பார்க்கறது இல்ல. சூரியன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே வெளிச்சம் தருது, அந்த மாதிரி தான் பிரபஞ்சத்தோட இயக்கமும்.
கடவுள பத்தியும் ஒரு வித்தியாசமான பார்வை இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, கடவுளுங்கிறது வெளியில இருக்கிற ஒரு பொருளோ ஒரு நபரோ இல்ல, ஆப்ஜெக்ட்.
கடவுளுங்கிறதே அதுவே தான் எல்லாத்துக்கும் மூலமான அகநிலை, சப்ஜெக்டிவிட்டி, அந்த அறியும் தன்மை, அந்த உணர்வு நிலை தான்.
அப்போ நாம கும்பிடுற கடவுள்.
நாம கடவுளை ஒரு குறிப்பிட்ட வடிவமாவோ ஒரு கருத்தாவோ கான்செப்டா நினைக்கும்போது அது நம்ம மனசோட வரையறைக்குள்ள சிக்கி ஒரு சிலையா மாறிடுது. அன்புங்கிறத விட எல்லாவற்றையும் உள்ளடக்கின பேதமே இல்லாத ஒற்றைத்தன்மை, யூனிசிட்டி, அல்லது புத்தர் சொன்ன கருணை, கருணா, இதுதான் மூல நிலையை விவரிக்க பொருத்தமான வார்த்தைகள்னு ஆசிரியர் சொல்றாரு.
பிரார்த்தனை பத்தி.
பிரார்த்தனைங்கிறது எதையோ கேட்கறது இல்ல, அது வந்து அந்த மூலத்தோட அந்த முழுமையோட ஒன்னு சேர்ல ஒரு முயற்சி, கம்யூனியன்.
நாம உலகத்தை பாக்குற விதத்தை பத்தியும் புத்தகம் பேசுதா?
ஓ ஆமா. பொதுவா நாம உலகத்தை எப்படி பார்க்கறோம்? ஒரு மாயையான நான் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வெளியில இருக்கிற பொருட்களை பார்க்கறதா நினைக்கிறோம். இதுதான் பார்க்கிறவன் பார்க்கப்படுற பொருள்ங்கிற இருமை நிலை.
சரி.
ஆனா உண்மையான பார்வைங்கிறது இந்த இருமை நிலைக்கு அப்பாற்பட்டது. அங்க பார்க்கிறவனோ பார்க்கப்படுற பொருளோ இல்ல, வெறும் பார்த்தல்ங்கிற செயல்பாடு மட்டும்தான் நடக்குது. அந்த பார்த்தலே உணர்வு நிலை.
அடா, இது ரொம்ப நுட்பமா இருக்கே. நம்ம அடையாளம் பத்தியும் இது யோசிக்க வைக்குது. நம்ம அடையாளம்ங்கிறது மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கிறத பொறுத்ததுன்னு சொல்றாங்களா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற பிம்பம் மத்தவங்க நம்மள பத்தி வச்சிருக்கிற பிம்பங்களால ஆனது. ஒருத்தர் நம்மள புத்திசாலின்னு சொல்றாரு, இன்னொருத்தர் முட்டாளுன்னு சொல்றாரு. நாம இந்த பிம்பங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்கிறோம். ஆனா நம்ம உண்மையான நான்கிறது இந்த எல்லா பிம்பங்களுக்கும் அப்பாற்பட்டது, வரையறுக்க முடியாதது.
சரி, இன்பம் துன்பம் மாதிரி எதிர்மறையான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது எப்படி உதவும்?
இன்பம், துன்பம், இருப்பு, இன்மை, பிறப்பு, இறப்பு, இந்த மாதிரி எல்லா எதிர்மறை கருத்துக்களும் ஒன்னே ஒன்னு சார்ந்து தான் இருக்கு. ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னுக்கு அர்த்தம் இல்ல. பகல் இருந்தா தானே ராத்திரிக்கு அர்த்தம்.
ஆமா.
இது ரெண்டும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கம்ங்கிறத உணர்றது முக்கியம். இதுங்களோட உள்ளார்ந்த ஒற்றுமையை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டையும் சமமா பார்க்க ஆரம்பிக்கும் போது நாம் அதோட பிடியிலிருந்து விடுபடுறோம்.
கடைசியா இரட்டை எதிர்மறைன்னு ஒரு உத்தி பத்தி சொன்னீங்களே, அது என்ன? கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
ஆமா, இது கொஞ்சம் நுட்பமானதுதான். ஒரு கருத்தை முழுசா மறுக்கிறதுக்கு பயன்படுத்துற ஒரு லாஜிக் இது. உதாரணமா, உலகம் இருக்குங்கிறத மறுக்க உலகம் இல்லைன்னு சொல்றோம். இது ஒரு தடவை மறுக்கிறது, நெகட்டிவ்.
சரி.
ஆனா மகாராஜ் இன்னும் ஒரு படி மேல போறாரு. இருக்குங்கிற கருத்தையும் இல்லைங்கிற கருத்தையும் இந்த ரெண்டு கருத்துக்களையுமே மறுக்கிறது தான் இரட்டை எதிர்மறை.
ரெண்டையுமே மறுக்கிறதா?
ஆமா, அதாவது உண்மைங்கிறது இருக்குன்னோ இல்லைன்னோ சொல்லக்கூடிய எந்த ஒரு கருத்தும் இல்லாத நிலை. அது எல்லா கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டதுன்னு காட்டுறதுக்கு இந்த உத்தியை பயன்படுத்துறாரு. இது பகலும் இல்ல ராத்திரியும் இல்லைன்னு சொல்ற மாதிரி.
ஹோஹோ, புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆஹா, இவ்ளோ ஆழமான கருத்துக்களை அலசிட்டோம். இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னு சொல்லலாம். நீங்க எப்படி பாக்குறீங்க?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகத்தோட அடிப்படை செய்தி இதுதான். நீங்க உங்களை யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, இந்த உடம்பு, இந்த மனசு, இந்த தனிநபர் நாங்கள எண்ணம், அது நீங்க இல்ல.
ம்.
உங்களோட உங்களோட இயல்புங்கிறது வார்த்தைகளுக்கும் கருத்துக்களுக்கும் காலத்துக்கும் அப்பாற்பட்டது. அது எல்லையற்றது. அதுதான் உணர்வு நிலை, அதுதான் மூலம். விடுதலை அல்லது ஞானம்ங்கிறது புதுசா எதையோ அடையறதோ எங்கேயோ போறதும் இல்ல.
அப்போ என்ன?
அது நீங்க ஏற்கனவே இருக்கிற அந்த இருமையற்ற உண்மைய, அந்த அடையாளமற்ற தன்மைய, அந்த செய்யறவன் இல்லாத நிலைய ஆழமா புரிஞ்சுகிட்டு அதுல நிலைச்சு நிக்கிறது தான். அந்த நான்கிற மாயையிலிருந்து முழிச்சுக்கிறது தான் விடுதலை.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த புத்தகம் நம்ம கிட்ட கடைசியா ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுதுன்னு சொல்லலாமா? அந்த நான் எனும் எண்ணம், அந்த செய்பவன்கிற கருத்து இல்லாதப்போ மிச்சம் இருக்கிறது என்ன?
ஆமா, அந்த அடிப்படை இருப்பு அல்லது உணர்வு நிலை எப்படிப்பட்டது?
இந்த போதனைகள் உங்களோட சொந்த அனுபவத்தோட எப்படி பொருந்துது? இதெல்லாம் நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய கேள்விகள். இந்த ஆழமான கருத்துக்களை பத்தி உங்க கூட பேசுனதே ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நம்புறோம். நன்றி.